அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகின்றேன். வேத புஸ்தகத்திலிருந்து குடும்பங்களுக்கான ஆலோசனைகளை கற்றுக்கொண்டு வருகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்திலே தம்முடைய சீஷர்களை பார்த்து சொன்னார், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகின்றார். ஒரு கன்னத்தில் அறைகிறவனுக்கு மறுகன்னத்தை காட்டு, ஒரு மைல்கல் தூரம் வர பலவந்தம் பண்ணுகிறவனத்தில் 2 மைல்கல் தூரம் போ என்று ஏராளமான உபதேசங்களை கொடுத்திருக்கின்றார். நாம் சத்துருவை சிநேகிக்கின்றோமோ இல்லையோ, நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவியையும், மனைவி கணவரையும், அல்லது பெற்றோர்களை, நம்முடைய சகோதர சகோதரிகளை, இப்படிப்பட்ட நம்முடைய நெருங்கின உறவின் முறையாளர்களிடத்திலேயே நாம் உண்மையாக சகோதர சிநேகம் அல்லது அன்பு பாராட்டவில்லை என்று சொன்னால் அது மிக மிக வருந்தத்தக்க ஒரு செயலாகும். ஒரு புறமத நண்பரை அழைத்து இயேசுவின் போதனைகள் உங்களுக்கு ஏதாகிலும் தெரியுமா என்று கேட்டால் அவர்கள் கூட சொல்லுவார்கள், இயேசு சொன்னார், ஒரு கன்னத்தில் அறைகிறவனுக்கு மறுகன்னத்தை காண்பி என்று சொல்லுவார். தீமைக்கு தீமை செய்யாதே, உதாசீனத்திற்கு உதாசீனம் செய்யாதே, அவன் பசியா இருந்தால் அவனுக்கு ஆகாரம் கொடு, வஸ்திரத்தை எடுத்துக்கொள்கிறவனுக்கு உன் அங்கியை கொடுத்து விடு. இப்படியெல்லாம் இயேசு கிறிஸ்து விட்டு கொடுக்க சொல்லுகிறார், எக்ஸ்ட்ரா மைல் டிராவல் பண்ண சொல்லுகிறார் என்பது புறஜாதிய மக்களுக்கு கூட தெரியும். மற்றவர்கள் உங்களுக்கு என்ன செய்ய விரும்புகிறார்களோ அவைகளையே நீங்கள் அவர்களுக்கு மற்றவர்களுக்கு செய்யுங்கள் என்றெல்லாம் இயேசுவின் போதனைகள் பிரபலமாய் புறமத நண்பர்களால் கூட அறியப்பட்டிருக்கிற போது, பல வருடங்களாக தேவனுடைய சபைக்கு சென்று கர்த்தருடைய சமூகத்திலே கரம் பிடித்து உடன்படிக்கை செய்து வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் மரணம் பிரிக்கும் வரைக்கும் பிறர் முகம் பாராமல் உனக்கே கணவனாக இருப்பேன், உமக்கே மனைவியாக இருப்பேன் என்றெல்லாம் தீர்மானங்களை எல்லாம் உடன்படிக்கை எல்லாம் செய்துவிட்டு சின்ன சின்ன பிரச்சனைக்கும் நீதிமன்றங்களுக்கு சென்று விவாகரத்து என்கிறதான அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டு குடும்பத்துல எப்பொழுது சமாதானம் இல்லாத சூழ்நிலை, விட்டு கொடுக்க முடியல, அட்ஜஸ்ட் பண்ண முடியல, பிளெக்சிபிளா போக முடியல, இரவும் பகலும் கண்ணீர், சண்டை, கூக்குரல், இப்படியே வாழ்க்கை போய் கொண்டிருந்தால் நாம் என்ன கிறிஸ்தவ ஜீவியம் செய்கின்றோம்? அன்பு தேவ பிள்ளைகளே, சத்துருக்களையும் சிநேகிக்க அழைக்கப்பட்டிருக்கிற நாம் ஒருவரை ஒருவர் நிச்சயமாக நேசிக்க வேண்டும். இல்லை என்றால் தேவனுடைய ராஜ்யத்திற்கு போக முடியாது. எபேசியர் 4ஆம் அதிகாரத்திலே பவுல் சொல்லுகின்றான், சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பதாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுது என்று சொல்லுகின்றான். இன்னைக்கு கூட அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு சொல்லுகின்றேன், நீங்கள் நிச்சயமாக எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் படுக்கைக்கு போகும் முன்பதாக அவளை மன்னித்து விட, மறந்து விட, அவைகளை சரி செய்ய தேவன் உங்களுக்கு கிருபை செய்வாராக. இந்த நாளிலே சமாதானத்திற்கான முயற்சிகளை எடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.